படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசிய இயக்கங்களின் தோற்றமும் அப்படிங்கிற 10ஆம் வகுப்பு படத்தோட புக் பேக் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த புக் பேக் கொஸ்டின் வந்து நம்மளோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்வு செய்து எழுதவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் சாஜி சிரியத்துல்லா கீழ்கண்ட எதனை தொடங்கினார் அப்படின்னா பார்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்னும் அறிவித்ததுடன் நிலத்தின் மீதான வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொன்னது யாரானா டுடுமியான். ஓகே, அடுத்த கொஸ்டின், நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னா சந்தேலர்கள். ஓகே, கீழ்காணும் போரில் தீவிர தேசியவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ்காணும் போரில் யார் வந்து தீவிர தேசியவாதி அப்படின்னா பிபின் சந்திரபால் அவர்கள் வந்து தீவிர தேசியவாதி. ஓகே, அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1905 அக்டோபர் 16 வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? முண்டா கிளர்ச்சியோட இதில் தான் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். முண்டா கிளர்ச்சியில தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும், முக்கியமான ஒன்று. அடுத்து 1916 ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கம் முதன் முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னா திலகர் அவர்கள் தான் தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தொடங்குவாங்க. ஏப்ரலில் தொடங்கினவங்க வந்து திலகர் அவர்கள், செப்டம்பரில் தொடங்குனது வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து நிறைய கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீல் தர்மன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னா தீன்பந்த் மிஸ்ரா. தீன்பந்த் மிஸ்ரா அவர்கள் தான் வந்து இதை கொண்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மன்னராட்சிக்கும் நிலச்சுவந்தார்களுக்கும் எதிராக டேஸ் இயக்கம் 1827ஆம் ஆண்டு வாக்கில் தொடங்கப்பட்டது. என்ன கிளர்ச்சி அப்படின்னா வாகாபி கிளர்ச்சி தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். வாகாபி இயக்கம் தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கும், முக்கியமான ஒன்று. அடுத்து சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது அப்படின்னா கோல் கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது அப்படின்னா கோல் கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908 வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது கேட்டிருக்காங்க? 1885. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கூட்டம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பம்பாயில் நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் கூட்டம் பம்பாயில் நடந்திருக்கும். 72 பேர் கலந்துக்குவாங்க. சரிங்களா? ஓகே, இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று, கோடிட்ட இடங்களை நிரப்புகள். அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான கூற்று அப்படிங்கிறத பார்க்கணும். மீர் ஜாஃபரிடம் இருந்த 2 கோடி 25 லட்சம் ரூபாயை வாங்கி கிழக்கிந்திய கம்பெனியின் அதனை பிரிட்டன் தொழிற்புரட்சிக்கு மேம்படுத்த முதலீடு செய்தது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கூற்று சரி. அடுத்து 1831 மற்றும் 32ஆம் ஆண்டுகளில் அரசு அதிகாரிகள் மற்றும் கடன் கொடுப்போருக்கு எதிராக கிளர்ச்சியை கோல் மக்கள் ஒருங்கிணைத்தது. கோல் மக்கள் ஒருங்கிணைத்தது அப்படிங்கிறதும் சரி. 1855ஆம் ஆண்டு சந்தேலர்களுக்கு சிந்து கனு ஆகிய இரண்டு சந்தேலர் சகோதரர்கள் தலைமையேற்றனர். எது? இந்த சாந்தல் கிளர்ச்சிக்கு யார் ரெண்டு பேர்? சிந்துவும் கனுவும் தான் ரெண்டு சந்தேல சகோதரர்கள் தான் தலைமையேற்றனர். இதுவும் சரி. ஓகேங்களா? 1879ஆம் ஆண்டு சந்தேலர்கள் வசம் இருந்த பகுதி ஒழுங்குமுறைப்படுத்து சட்டம் இயற்றப்பட்டது. இல்லை, 1879 கிடையாது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. சரிங்களா? அப்போ 1, 2, 3 இது மூணுமே சரியான ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆன்சர் ஆ. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனத்தை செய்த ஆரம்பகால இந்திய தேசியவாதிகளின் மிக முக்கியமானவர்களின் பங்களிப்புகள் ஒன்றாகும் அப்படிங்கிறது சரி. அடுத்து இந்தியாவின் வறுமை அதிகரிக்க சமய ரீதியிலான சுரண்டலை மிக முதன்மையான காரணமாகும் என்று ஆரம்பகால காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். இதை சொல்லவே கிடையாது. சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியை ஈட்டுவதை மிதவாத காங்கிரஸ் தலைவர்களின் குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்தது. இதுவும் சரி. அப்போ நாலாவது கூற்று பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வங்காளத்தின் ஆதிக்கத்தை குறைப்பதையும் தேசிய இயக்கத்தை வலுவிழக்கச் செய்வதையும் குறிக்கோளாக கொண்டு வங்கப்பிரிவினை நடந்தது. இதுவும் சரி. அப்ப 1, 3, 4 சரியானவை அப்படிங்கிறதா சரியான ஒன்று. சரிங்களா? அடுத்த கூற்று, இந்திய வரலாற்றின் முதன்மையான காலனிய ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடியாக தனியுரிமை கோரியது. அப்ப கூற்று வந்து சரி. இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகளை நிர்பந்திக்க தொழில் செய்வோர் மிரட்டல் மற்றும் வன்முறையில் கையாண்டனர். இந்த காரணமும் சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி தான். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆனால் காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இது வந்து என்னது, இண்டிகோ புரட்சி சம்மந்தப்பட்ட ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அது கூற்று சரியா இருந்திருக்கும். ஆனால் கூற்று வேற காரணம் வேற அப்படிங்கிறதுனால இது சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு கூற்று காரணம் தான். ஃபர்ஸ்ட், பிரிட்டிஷ் அரசு 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியின் இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. கூற்று சரி. காரணம் பார்ப்போம். மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வியை கண்டது. சரிங்களா? இந்த காரணமும் சரி. சரிங்களா? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அத்துடன் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். சரிங்களா? ஆப்ஷன் இ. சரியா? அடுத்து பொறுத்தே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வாகாபி கிளர்ச்சி. வாகாபி கிளர்ச்சிக்கு யார் தலைமை எடுத்திருப்பா அப்படின்னா டிடுமீர் அப்படிங்கிறவர் தான் தலைமை எடுத்திருப்பார். முண்டா கிளர்ச்சிக்கு யார் கிளர்ச்சி பொறுத்த வரைக்கும் ராஞ்சியில் நடந்திருக்கும். பேகம் ஹஸ்ரத் மஹால் எந்த நகரத்தை சேர்ந்தவங்க? லக்னோவை சேர்ந்தவங்க. நானா சாஹிப் அவர்கள் பேஸ்வா இரண்டாம் பாஜிராவா இருந்திருப்பாங்க. சரிங்களா? நானா சாஹிப் பேஸ்வா இரண்டாம் பாஜிராவோட தத்து பிள்ளையாக இருந்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? இதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு டாபிக். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இந்த பொறுத்துக்கவே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கூற்று காரணங்களும் நமக்கு வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் பிஜிடிஆர்பியிலேருந்து டெட்டு, எஸ்ஐ, பிசி எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. TNPSCயில் முக்கியமாக இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக் பேக் கொஸ்டின் போடுறதுக்கான காரணம் அதுதான். ஓகேங்களா? Thank you. Subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.